பெரிய நிறுவன மீடியாக்களில் வேலை செய்தாலும் பத்திரிகையாளர்களின் வருங்காலம் கேள்விக்குறிதான். மழை வெயில் குளிர் என பாராமல் செய்திகளை சேகரிக்கிறார்கள். செய்திகளை சேகரிக்கும் போது பஞ்ச பூதங்களாலும் மரணம் ஏற்படலாம். இதனால் இவர்கள் குடும்பத்தின் வருங்காலம் குறித்து நம்புவது ஊடக முதலாளியையும் சங்க தலைவரையும் தான். ஆனால் அது அவரது குடும்பத்தினருக்கு தெரிந்து இருக்க நியாயமில்லை. ஏதோ ஒரு வகையில் செய்தியாளரோ அல்லது புகைப்பட கலைஞரோ இறந்துவிட்டால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பம் யார் உதவியை நாடும்? இறந்த அன்று மாலை போட்டு மரியாதை செலுத்தி ஆறுதல் கூறி செல்வதுடன் முடிந்து விடுகிறது. இது நியாயம்தானா? ஊடக சங்கம் உதவும் என்று மார்த்தட்டி திரிந்தவர் மாண்டு விட்டார். ஊடக முதலாளி உதவுவார் என்று இருமாப்புடன் இருந்தவர் இறந்து விட்டார். தனது குடும்பத்தை விட ஊடகத்தை நேசித்தவர் மாண்டு விட்டார். ஊடகத்தை உயிர் மூச்சாக கொண்டவர் மறைந்து விட்டார். இனி மறைந்தவரின் குடும்பம் யாரிடம் சென்று தங்களது குடும்ப நலத்தை குறித்து முறையிடும்? ஊடக முதலாளியோ வாய்மூடி மௌனம் சாதிக்கிறார். ஊடக சங்க தலைவரோ அடுத்த வருட சந்தா பணம் கிடைக்காதே என வருத்தத்தில் உள்ளார். இந்த நிலை நீடித்தால் நிர்கதியாய் நிற்கும் இறந்தவரின் குடும்ப வருங்கால நிலை என்ன? பூசாரி குடும்பத்தை தேடி சென்று உதவும் அரசு ஊடக குடும்பத்தை கண்டு கொள்ளாதது ஏன்? இந்நிலை நீடித்தால் ஊடக உறவுகளின் குழந்தைகள் பிறரிடம் கையேந்தி நிற்கும் நிலை ஏற்படும். இனியாவது விழிப்புணர்வு கொண்டு ஊடக உறவுகளுக்கு நாம் ஊடக உரிமை குரல் எழுப்ப வேண்டும். இப்படி குறிப்பிட காரணம் உண்டு. பல வருடங்களாக ஊடக பணியாற்றி தனது குடும்பத்திற்காக பெரிதாக எதுவும் சேர்த்து வைக்காமல் இறந்து போனவரின் இரத்த கண்ணீர் சிந்தும் உரையாடலை கேளுங்கள். வருங்கால ஊடக சொந்தங்களே, விழிப்புணர்வுடன் இருங்கள். பெரிய நிறுவனம் என்று பந்தாவாக சொல்லி சிறு பத்திரிகை என்று பேசுகிற நிருபரின் இறுதி காலம் பற்றி சொல்லும் ஆடியோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்க்கா.
சார், நான் கோத்தகிரியிலேருந்து பேசுகிறேங்க சார்.
கோத்தகிரியா? சொல்லுங்கம்மா.
ஊட்டி பக்கம் சார், கோத்தகிரியிலேருந்துங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து தினகரன் ரிப்போர்ட்டராக இருந்தாருங்க சார், நாராயணன் சொல்லிட்டு.
ஆ சரிங்கம்மா.
அவர் டுவெல் இயர்ஸ்க்கு மேலே அங்கே ஒர்க் பண்ணாருங்களா.
ஆ
மற்ற இதுலலாம் வந்து எப்படினாலும் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயே இந்த இதுலேயே ஒர்க் பண்ணியிருக்காருங்க சார், அந்த பேஜ்லேயே இந்த நிருபராக.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரிங்க.
அவர் வந்து இப்போ டிசம்பர் டுவெல்த்து வந்து இறந்துட்டாருங்க சார்.
சரிங்கம்மா.
எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
ஆ.
பொண்ணு மேரேஜ் ஆகி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
ஆ சரிங்கம்மா.
அவளுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த்து டெலிவரிங்க sir. Twenty eight April twenty eight delivery date கொடுத்துருக்காங்க.
சரிங்கம்மா.
பையன் வந்து பிகாம் சிஏ ராமகிருஷ்ணாவில் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க சார். அவர் எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கிற வரைக்கும் ஃபேமிலி நல்லா ரன் பண்ணிட்டு இருந்தாருங்களா. நான் வெளியவும் எங்கேயும் அனுப்பலை.
சரி. ஆ.
வீட்டுக்கு ஏதாவது ஒரு திங்ஸும் கூட நான் போய் வாங்கினதில்லைங்க சார். எல்லாமே அவரே பண்ணிட்டாருங்களா.
சரிங்கம்மா.
இப்போ சடனாக அவர் வந்து டெத் ஆயின்னு எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை சார். பையனை வேற காலேஜில் ஃபீஸ் கட்டாதனால வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க டென் டேஸாக.
ஆ.
பொண்ணுக்கு அடுத்த மாதம் டெலிவரி, அது வேற ஒரே பிரச்சனை. ஒரு பால் வாங்க கூட ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலைங்க சார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கவர்மெண்ட்ல இருந்து இந்த நிருபருக்கு வந்து ஏதோ உதவித்தொகை மாதிரி பென்ஷன் மாதிரி கிடைக்குதுங்களாமா சார் இந்த ஃபேமிலிக்கு.
ஆமாங்க ஆமாங்கம்மா.
அப்போ இந்த தினகரன் வந்து நான் ஆஃபீஸில் வந்து நான் கேட்டப்ப எனக்கு அது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, உள்ளேயே விடலைங்க சார்.
ஆ.
அது மாதிரி வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஊட்டி கலெக்ட்
இல்லைங்கம்மா, தினகரனில் தினகரனில் ஒர்க் பண்ணதுக்கு ஐடி கார்டெலாம் இருக்கா அவங்ககிட்ட?
ஐடி கார்டு இருக்குதுங்க சார்.
ஆ. தினகரன் ஆஃபீஸில் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
அவங்க உள்ளேயே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். நாங்கள் அப்படி தரமாட்டோம்னு சொல்லிட்டு அவர் ஒர்க் பண்ணுற வரைக்கும் தான் அவருக்கு, மற்றபடி நாங்கள் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்ன மாதிரி சொல்லி உள்ளேயே விடலைங்க சார், அனுப்ப மாட்டேன்ட்டாங்க.
அப்படிங்களா? சார், தினகரனில் எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணாங்க?
ஆ டுவெல் இயர்ஸுங்க sir.
Twelve years work பண்ணாங்க. எங்கே கோத்தகிரி தானா?
ஆமாங்க சார், கோத்தகிரி ஏரியாவில் பண்ணாருங்க சார். அது பின்னாடி ஒரு பெனிஃபிட்டே இல்லைன்னு அவர் இறந்தது.
ஆ.
அதுக்கு முன்னாடி கூட யாரோ அவர் எங்கள் ஹஸ்பண்ட் உயிரோடு இருந்தப்போ ஏதோ ஏதோ சேலமோ நாமக்கல்லோ ஏதோ ஒரு ஊர் சொன்னார்.
ஆ.
ம் அதில் இருந்து கூட இந்த மாதிரி ஒரு நிருபர் கூட இறந்துட்டாராம்மா.
ஆ.
ம் அப்போ வந்து ஒரு இரங்கல் செய்தி கூட வைக்கல, ஐயோ இந்த மாதிரி இருக்கு இந்த பத்திரிக்கைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க அந்த டைமில்.
ஆ சரி. இல்லை, இருக்க போகும்போது இல்லை இல்லை இருக்க போகும்போது அவங்க வந்து ஒரு சின்ன பத்திரிக்கையை வேலை பார்க்கும்போது யாரும் ப ப சின்ன பத்திரிக்கைங்கிறாங்க, பெரிய பத்திரிக்கையெல்லாம் இருக்கிறாங்க.
இப்போ என் ம்
அவங்க இறந்த பிறகு அவங்க குடும்பத்தை கூட அந்த பத்திரிக்கையை காப்பாற்றுறது இல்லையா? பாவம்.
காப்பாத்துறதுன்ட்டு அவன் வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்மள அலோவ் பண்ணலைங்க சார்.
என்ட்ரன்ஸ்லேயே அலோவ் பண்ணலையா?
நான் போய் அந்த ஆ அந்த வெயிலில் போய் நின்று அவ்வளோ நேரம் ரெக்வஸ்ட் பண்ணி ஆக்சுவலாக அந்த எடிட்டர் இந்த வந்து ஜிஎம் எல்லாருமே உள்ளதான் இருந்தாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து அவர் உங்களை கொஞ்சம் பர்சனலாக பார்த்து பேசணும், கொஞ்சம் வந்து உங்ககிட்ட கே உள்ள அலோவ் பண்ணுங்க அப்படின்னுக்கு, இருங்க நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி சொன்னாருங்க.
ம்.
அப்போ உள்ளே ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க இல்லை வெளியே போயிட்டாங்க, இங்கே உள்ளே வந்து ஆஃபீஸ்க்குள்ளே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அந்த டைம் பார்த்து ஒரு ரிப்போர்ட்டர் அந்த ஜாபுக்காக ஒருத்தர் வந்திருந்தாருங்க. இன்டர்வியூக்கு ஏதாவது வந்திருப்பார் மாதிரின்னு நினைக்கிறேன்.
சரி.
அவர் வந்தோடனே நாங்கள் எடிட்டர் பார்க்கணும், ஜிஎம் பார்க்கணும்னு சொல்லி அவர் என் முன்னாடி தான் கேட்டார்.
ஆ.
அப்போ உள்ளே இருக்காரு, இருங்க ஒரு நிமிஷம்னு ஃபோன் பண்ணி கேட்டு உங்களை உள்ளே வர சொல்கிறாங்க, போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
என் முன்னாடியே இதெல்லாம் நினச்சி மனசு ரொம்ப சங்கடமாயிருச்சுங்க சார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவுடைய டெலிவரி நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி எயித்துங்களா.
ம்.
இந்த பையனை வேற காலேஜிலேருந்து அனுப்பி விட்டுட்டாங்க ஃபீஸ் கட்டலன்ட்டு.
சரிங்கம்மா.
Nearly twenty seven thousand five hundred பக்கங்க சார். எனக்கு வந்து என்னன்னு கே வீட்டு ஃபேமிலியும் ரன் பண்ண முடியல.
ம்.
சடனாக இதுலேருந்து எனக்கு இன்னும் வெளியவும் வர முடியலைங்க சார்.
இப்போ உங்களுடைய இப்போ குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் உங்கள் கூட தான் இருக்காங்களாங்கம்மா?
ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது சார். பாப்பா இப்போ வந்து நெக்ஸ்ட் மந்த்து டெலிவரி இல்லைங்களா, அதனால் வந்திருக்கா.
அதுக்காக வந்திருக்காங்களா? சரிங்கம்மா.
பையன் வந்து என் கூட தாங்க சார் இருக்கான். காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கான்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இப்போ டென் டேஸாக இப்போ வீட்டில் இருக்கான். நான் வாடகை வீட்டில் இருக்கேன்.
ஆ.
எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க சார். ரொம்ப மன சங்கடமாக இருக்குது. இப்போ நான் நடு ரோட்டில் ஒரு நடுக்காட்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் சார். அடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு. இவர் இருக்கிற வரைக்கும் கவலையே இல்லாமல் இருந்தேன்.
சரிங்கம்மா.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்ன்ட்டு நானும் எதிர்பார்க்கல. நல்ல ஃபேமிலி இருந்து சந்தோஷம், இதே மாதிரி தான் எப்பொழுதுமே சந்தோஷமா லைஃப் நிம்மதியாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு தான் நினச்சேங்களா.
ம்.
இப்போ வந்து நான் நினச்சதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக மாறிடுச்சுங்க சார். எனக்கு வந்து அப்படியே ஒரு டார்க் ரூம்குள்ளே விட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் சார். அப்போ தான் தம்பி வீரமணி சொன்னாப்புல, நீங்கள் உங்ககிட்ட வந்து கேட்டால் இந்த மாதிரி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லைங்கம்மா, உங்களுக்கு யார் நம்பர் கொடுத்ததுங்கம்மா?
நான் வீரமலை அவர்கிட்ட தான் பேசினேங்க சார், தம்பி கிட்ட.
வீரமலை அவர் எங்கே சென்னையில் இருக்காரா? அந்த காலையில் ஒருத்தர் பேசினாருங்கம்மா, அவர் தானே சென்னையிலேருந்து பேசினார்.
ஆ அவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க சார்.
ம்.
ஆ அவன் தான் பேசியிருப்பாங்க போல்.
ம்.
எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இப்போ இருக்க சூழ்நிலைக்கு உங்களை மாதிரி இருக்கவங்க தாங்க சார் எனக்கு மனசிறங்கி ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குங்களா. எனக்கு இந்த மாதிரி வந்து யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டு என்ன பண்ணுறது, எங்கள் ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, எல்லாமே ஒன்றுமே தெரியலைங்க சார். அப்படியே மனசு குழப்பத்தோட வேதனையோடவே இருக்க வேண்டியதாக இருக்குங்களா.
இப்போ உங்கள் பொண்ணு பொண்ணை வந்து எந்த ஊர்லம்மா கட்டி கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
பாப்பா கோயம்புத்தூருங்க சார்.
கோயம்புத்தூர்லையா? சரிங்கம்மா.
ம் அது என்னன்னா அவங்களையும் ரொம்ப ப்ளேம் பண்ண முடியாது.
ஆ.
நம்ம வந்து என்ன சொல்கிறதுங்க சார், யாரையுமே எங்கள் ஹஸ்பண்ட் சைடும் அவ்வளோ ஹெல்ப் எல்லாம் இல்லை. யாருமே என்னென்ன ஃப்ரெண்ட்ஸும் யாருமே சார். நம்ம இருக்கப்போ எல்லாமே கூட இருந்தாங்க.
சரி.
இப்போ வந்து நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கற கூட ஆள் இல்லைங்க சார். அவங்க ரிலேஷன்லேயும் அப்படிதான். இங்கே என் சைடு அம்மா அப்பா சின்னதுலேயே
அவங்க ஏதாவது சங்கத்தில் ஏதாவது சங்கத்தில் சேர்ந்து இருந்தாங்களாம்மா பத்திரிக்கையில் இருக்கும்போது?
இப்போ இல்லைங்க சார். சிவத்தமிழன் சார் இதில் வந்து ஏதோ இருந்தேன், இது சென்னையிலன்னு சொன்னார். அதெல்லாம் எனக்கு தெரியலைங்க சார்.
இல்லைங்கம்மா, அவங்க அவங்க எந்த பத்திரிக்கை ஏதாவது சங்கத்தில் இருந்திருப்பாங்களா?
இருந்தாரா என்ன
ஒரு நிருபராக இருந்தால் ஏதாவது ஒரு சங்கத்தில் இருந்திருப்பாங்க, பத்திரிகையாளர் சங்கத்தில். அதில் எதுவும் இருந்தாங்களா?
இந்த டீட்டெயில் எல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ இதாக சரியாக எதுவுமே தெரியலைங்க சார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து எனக்கு இப்போ வெளியும் வர முடியலைங்களா.
ஆ சரி.
அடுத்து என்ன பண்ணுறது, யாரை போய் பார்த்து எப்படி பேசுறது, என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ம்
ம் அதனால தாங்க சார் எனக்கு வந்து உங்களுக்கு.
நான் கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோங்கம்மா. நாங்கள் இந்த ஊடக உரிமை குரல் சார்பாக உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு நாங்கள் பண்ணுறோங்கம்மா.
சரிங்க.
நாங்கள் திருப்பூரில் வந்து வர்ற பத்தாந்தேதி கூட்டம் போட்டிருக்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க.
நான் உங்கள் உங்களுடைய பிரச்சனை காலையிலே சொன்னாங்க, சென்னையிலேருந்து சொன்னாங்க, உங்கள் பிரச்சனை சொன்னாங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க.
நான் இது சம்மந்தமாக சொல்லி உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச கட்டாயம் உதவிக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்கம்மா.
ம்
உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம். அதில் மாற்றுக்கருத்து இல்லை.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஏன்னா
இப்போ வந்து என்னுடைய ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து ஒரு பென்ஷன் மாதிரி அந்த கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு கிடைக்கிது இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
ம் அதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி பேப்பரில் முழு நேர பத்திரிக்கையாளராக வேணும்னு கேட்குறாங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அதாவது நீங்கள் பாவம் அவர் இருக்கிற காலம் வரைக்கும் ஒரு பத்திரிக்கைக்கு உழைச்சி கொடுத்தாரு.
இது வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம்.
அந்த பத்திரிக்கையே அவரை ஏற்றுக்கிடல கடைசியாக அவருடைய காலங்கள் போகும்போது. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லைங்கம்மா, இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு மட்டும் இல்லை.
அதுதாங்க சார் ரொம்ப வருத்தமான விஷயம். ம் சரிங்க சார்.
இன்னைக்கு நிறைய பேர் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் பெரிய நிறுவனத்தில் இருக்கும்ட்டு ஒரு சாதாரண சின்ன சின்ன பத்திரிகையாளர் மதிக்காமல் நிறைய பேர் வாழ்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஃபுல்லும் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமாக இருக்குன்னு நிறைய பேர் அவங்க இருக்கிற வரைக்கும் தன்னை பெரிய பத்திரிகை நிறுவனத்தில் இருக்கிறதா சொல்லிட்டு அந்த தினசரி நடத்துகிறாங்களே சின்ன பத்திரிகையில, அவங்கெல்லாம் ரொம்ப தரக்குறைவாக கீழ்த்தரமாக நினைக்கிறாங்க.
சரி சரிங்க. சரி. ம் சரி சரி.
இன்னைக்கு பெரிய பத்திரிகையில் வேலை பார்த்த உங்கள் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை எவ்வளோ கஷ்டப்படுறீங்கிறத நீங்களே இப்போ சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
கட்டாயம் நாங்கள் உதவி பண்ணுறோங்கம்மா.
அதாங்க சார். நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் கேளுங்க சார்.
நாங்கள் எங்களுடைய அமை ஆ சொல்லுங்கம்மா.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே கா ஒரு எடிட்ரு சப் எடிட்ரு கார்த்திக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவருக்கு ரெண்டு பொ பொட்டை பிள்ளைங்க. அப்போ அவர் சொல்லிட்டாரு, உங்களுடைய நிலைமை இந்த நினச்சி வந்து நான் இப்போ எனக்கு தூக்கமே இல்லை, என்னுடைய மனசு நிம்மதியே போயிருச்சு, நாளைக்கு வந்து எனக்கும் இந்த நிலமை தான்.
ம் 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 ம்
அவர் ஏதோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏதோ சேல்ரி வாங்குறாராம்மா.
ம்
அப்போ அவர் சொல்கிறாரு, நாளைக்கு வந்து என்னுடைய ஒய்ஃபும் குழந்தைங்களும் இப்படி தான் நினை இருப்பாங்களோன்னு நினச்சி எனக்கு இப்போ இருந்தே ஆர்ட்டு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்
நான் சொன்னேன், சார் தயவுசெய்து என்னுடைய நிலைமை மாதிரி உங்கள் ஒய்ஃபு குழந்தைங்கள வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சிடாதீங்க.
ம்
அது ஏதாவது ஒரு சைட் பிஸ்னஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அந்த குழந்தைங்க அந்த ஒய்ஃபுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்க சார், என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அவரே ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுட்டாருங்க சார் அன்னைக்கு.
சரி.
இந்த நிறுவனத்தில் இப்படி தான் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நீங்கள் என்னதான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே நின்று காத்திருந்தாலும் உண்ணாவிரதம் இருந்தாலும் உங்களுக்கு எந்த நியாயமே கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாருங்க சார்.
ம் அப்படிங்களா? தினகரனில் வந்து எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணாங்க sir?
Twelve years sir.
Twelve years ஃபுல்லாக கோத்தகிரி தான் ஒர்க் பண்ணாங்க.
ஆமாங்க சார். ஆனால் டே நைட்டுங்க சார். காலைல போனால் நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஆகுங்க சார். சாப்பாடு இல்லை, சரியாக தூக்கம் இல்லை.
ம்.
ராத்திரி யாரையாவது ஒருத்தர் யானை மிதிச்சிருக்கும். அந்த அது வில்லேஜ் ஏரியா, அந்த ஒரு மாதிரி திக் ஃபாரஸ்ட்ல இருந்தானுங்க சார்.
ஆமாம்மா.
யாராவது யானை மிதிச்சு செத்து போயிருப்பாங்க, ஏதாவது சூசைடோ ஏதாவது இருந்துச்சுன்னா நடுராத்திரி ஆக்சிடென்ட், அதுக்கெல்லாம் நடுராத்திரி எங்கேனாலும் ஓடுவாருங்க சார்.
ம்.
அப்படியெல்லாம் உழைச்சி கடைசியில் வந்து என்னன்னா அவங்க ஃபேமிலி வந்து வயசு அண்டிக்கல சரி அவங்களை கூப்பிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் கூட எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும் சார்.
ஒன்றும் இல்லைங்கம்மா, ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் நீங்கள் இல்லைங்கம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா.
அதான் எனக்கு ரொம்ப வேதனை.
உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம்.
சரி,
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உதவி பண்ணுவோம் கட்டாயம். நாங்கள் அப்படிலாம் விட்டுட்டுலாம் போக மாட்டோம்.
ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் ஒரு நம்பிக்கையில் நம்பிக்கையில் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க.
ரொம்ப நன்றி சார்.
மொதல் அதுக்கே நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
சரி,
கட்டாயம் நாங்கள் உதவி பண்ணுவோம் உங்களுக்கு.
ம்
உங்கள் பேர், உங்களோட இது மட்டும், சாரோடைய பயோடேட்டா மட்டும் நீங்கள் அனுப்பிவிடுங்க மேடம்.
உங்களுக்கு தான் என்னுடைய பேர்.
நாங்கள் திருப்பூரில் வந்து பத்தாந்தேதி கூட்டம் போட்டிருக்கோம்.
சரிங்க சார்.
நீங்கள் வரலனாலும் உங்கள் பையங்க யாராவது இருந்தால் கூட அனுப்பி.